ரசமணிங்கிறது ஆதி காலத்திலிருந்தே சித்தர்கள் மகான்களால் உருவாக்கப்பட்டது. அதை கீழே விட்டுட்டோம்னா தெரிச்சு போயிடும் எல்லாம். தெரிச்சு போனால் அதை எடுக்கவே முடியாது. அது தெரிஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான். அதெல்லாம் ஒன்றா கூட்டி எடுக்கிறது பெரிய கஷ்டம். நல்லா பல பலன்னு இருக்கும். அதை எந்த கலராகவும் மாற்றவும் முடியாது. அது அவ்வளோ சக்தி வாய்ந்த பெருமைகள்லாம் இது மாதிரி நிறைய போய்கிட்டே இருக்கும். இருக்கட்டும். இப்போ நமக்கு அது என்ன பயன்பாடு? அவ்வளோ பவர் உள்ள அளவுக்கு இப்போ ரசமணிகள் கிடையாது. அந்த அளவுக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஆனாலும் இன்றைக்கும் செய்கிறாங்க. நிறைய சில மகான்கள் இருக்காங்க, சில வல்லுநர்கள் இதை செய்யக்கூடிய இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்காங்க. அதெல்லாம் இருந்தாலும் ரசமணி இப்போ பொதுவாகவே பல இடங்கள் இருக்குது. நம்மகிட்டையும் இருக்குது. நம்ம கோயில்லையும் அதை வந்து விற்பனைக்கு வச்சுருக்கிறோம். குவாலிட்டியாக இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரசமணியை கட்டிடுவாங்க. அந்த ரசம் வந்து கட்டி இப்படி ஒரு மத்தளம் மாதிரி சின்ன மணி மாதிரி. இந்த ரெண்டு தோஷத்தை, இந்த ரெண்டு ரகத்தில் நீங்கள் தோஷ நிவர்த்தி பண்ணலாம். அது வசீகரத்தை உருவாக்கணும். அதே ரசமணி வந்து எனக்கு வசீகரத்தை கொடுக்கணும், நல்லா வந்து நம்ம போகிறக்காரன் வரக்காரன் எல்லாம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரசமணியை பற்றி கேட்டிருந்தீங்க. அதை பற்றின தகவல்கள். ரசமணி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இப்போது ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு அது போட்டு. அதனால் இப்போ திரும்பி ரசமணியை பற்றி சொல்கிறேன். ரசமணிங்கிறது ஆதி காலத்திலிருந்தே சித்தர்கள் மகான்களால் உருவாக்கப்பட்டது தான் ரசமணி. பாதரசம்னு சொல்லுவாங்க. பாதரசம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மெர்க்குரின்னு சொல்லுவாங்க, பாதரசம். இந்த பாதரசத்தை அதை மூலிகைகள் கொண்டு, அதாவது இயற்கையாக இருக்கக்கூடிய மூலிகைகள் இருக்கு இல்லையா, அதை கொண்டு அதை கட்டுறதுன்னா அதை ஒரு திக்கான பொருளாக மாற்றுவாங்க. பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா, பாதரசம் அதுக்கு ஒரு பேர், இன்னொரு பேரும் உண்டு ஆன்மீக இதில் சிவவிந்துன்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய விந்து, சிவவிந்துன்னு பேர் அது உண்டு. அந்த பாதரசத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அது மெர்க்குரின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை கீழே தவறி கீழே கொட்டிட்டோம் அப்படின்னா அது எப்படின்னா ரொம்ப லிக்விடாக தான் இருக்கும் அது. ஆனால் வெயிட்டு கனமாக இருக்கும். இவ்வளோண்டு வந்து ஏகப்பட்ட வெயிட் இருக்கும் அது. அதை கீழே விட்டுட்டோம்னா தெரிச்சு போயிடும் எல்லாம். தெரிச்சு போனால் அதை எடுக்கவே முடியாது. அது தெரிஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான். அதெல்லாம் ஒன்றா கூட்டி எடுக்கிறது பெரிய கஷ்டம். அதாவது அது ஒட்டாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்க பிரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டம், தெரிச்சு போகும். அதை வந்து ஒரு ஒரு தன்மைக்கு மாற்றுறது, அதாவது ஒரு கெட்டியான தன்மைக்கு மாற்றுறது வந்து ரொம்ப கடினம். அதை அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ரசவாதம் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்து அதில் வந்து அதை கட்டினாங்க. மூலிகைகளெல்லாம் வச்சு புடம் போட்டு, அது ஒரு பெரிய ப்ராசஸ், நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அதில் அதை வச்சு அதை கட்டினாங்க. அதோடைய ஒரு தன்மை தான் அந்த இரும்பை தங்கமாக்குற வித்தைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ரசவாதத்தில் ஒரு வழிமுறை அது. அந்த இரும்பை தங்கமாக்குறதுங்கிறது இதை பயன்படுத்தி தான் அந்த மாதிரி பண்ணாங்க. இரும்பை தங்கமாக்க மாட்டாங்க, அந்த காப்பரு அந்த மாதிரி தங்கமாக்கலாம் அப்படிங்கிறது அந்த காலத்து சித்தர்களுடைய கண்டுபிடிப்பு அது. இப்போ அது அந்த அளவுக்கு யாரும் பண்ணுறதில்ல. அப்போல்லாம் இருந்தது அது. ஏன்னா அதுக்கான குறிப்புகள்லாம் இன்றைக்கும் நிறைய சித்தர்களுடைய குறிப்புகளில் இருக்குது அது. ஆனால் அதை ப்ராப்பராக யாரும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அந்த பாதரசத்துக்கு அத்தனை சக்திகள் உண்டு. இன்றைக்கும் வந்து அது வந்து ஒரு ஒரு தரமான ஒரு பொருள்னு சொல்லுவாங்க. அதை நல்லா பல பலன்னு இருக்கும். அதை எந்த கலராகவும் மாற்றவும் முடியாது. அது அவ்வளோ சக்தி வாய்ந்தது அந்த. அதை குளிகையாக மாற்றி, நான் சொல்கிறதெல்லாம் பழைய காலத்தில், அந்த காலத்தில் கதையில் இருக்கக்கூடியது, இதெல்லாம் எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களில் இருக்குது, பழைய சில சித்தர்களுடைய புத்தகங்களை. அதுக்கு தேவையான சில மந்திரங்களை சொல்லி வாயில் அடக்கிக்கிட்டோன்னா தன்னையே முழுசாக மறைச்சிக்கலாம், அப்படியே மறைஞ்சு போயிடுவாங்களாம். அந்த மாதிரிலாம் அதுக்கு வந்து இருக்குது. பறக்கும் சக்தி உடையது அப்படின்னா இந்த பாதரசத்துடைய அந்த மணி ரசமணின்னு சொல்கிறத அடிப்படையாக வச்சு அவ்வளவு கதைகள் உண்டு. அவ்வளோ சித்தர்களுடைய 18 சித்தர்களில் 18 சித்தர்களுடைய அவங்க எழுதின அந்த புத்தகங்களில் வந்து எல்லாத்துலேயுமே இந்த குறிப்பீடு இருக்குது அப்படின்றாங்க. திரு வள்ளலார் அவர்கள் எழுதின இதுலேயும் கூட இந்த குறிப்பு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியாது. ரசவாதத்தை பற்றி அவரும் குறிப்பீடுகள் சொல்லியிருக்காரு திரு வள்ளலார் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டோம். அது உண்மையானு எனக்கு கரெக்டாக தெரியாது. மற்ற சித்தர்களுடைய இதில் இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். யாருக்காவது வள்ளலார் கொடுத்துருக்காரு அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி வந்து அந்த ரசவாதத்துடைய ஒரு பகுதி ரசமணியை கட்டி அதை பல நோய் குணமாகிறதுக்கு, எப்பேற்பட்ட நோயும் குணமாகும். சாப்பிட்றதில்ல, வெளியில் கட்டிக்கும் போதே, அதாவது குளிசம் மாதிரி தாயத்து மாதிரி கட்டிக்கிட்டாலுமே அப்படின்றது விந்து கட்டுதல்னு சொல்லுவாங்க. அந்த விந்து கட்டுதலை கூட இந்த ரசவாதத்தில் சரி பண்ண முடியும் அப்படின்வாங்க. அடுத்தது இந்த உடல் வந்து மெலிஞ்சிக்கிட்டே போகுது, உருகி போகிறாங்க, பாவா உருகிட்டா பாவா அப்படின்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க. அவன் பாவா உருகிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதையும் கட்டுப்படுத்துகிற சக்தி இந்த ரசமணிக்கு இருந்தது. இதெல்லாம் பழைய நான் சொல்கிறது எல்லாமே இதோடைய பெருமைகள். இத்தனை ரகங்கள் இருந்தது. அதை குறிப்பிட்ட அளவுக்கு பவர் ஊட்டி அதை நெருப்பில் போட்டோம் அப்படின்னா நெருப்பு சுடாதுன்னுலாம் சொல்கிறாங்க. அதை நெருப்புனாலுமே சுடும்ல கையை வச்சா, இதை போட்டோம்னா நெருப்பு இருக்கும் சுடாது அப்படின்னு வந்து பழைய கதைகளில் இருக்குது. அதான் இதை பற்றி குறிப்புகள் நிறைய இருக்கும் இல்லையா? அப்போ இதுக்கு இது ஒரே ஐட்டம் தான். ஒவ்வொரு விதமாக செய்யும் போதும், ஒவ்வொரு மூலிகைகள் மாறும்போதும், ஒவ்வொரு மந்திரங்கள் மாறும்போதும், ஒவ்வொரு விதமான புடங்கள், புடம் போடுறதுன்ற ஒரு முறை உண்டு இதுக்கு. ஒவ்வொரு விதமான புடம் போடுதல்லையும் ஒவ்வொரு வித சக்திகள் அதுக்கு மாறும். இப்போ அடுப்பில் அரிசியை நம்ம கொதிக்கிற அப்போல்லாம் சாதம் வடித்து தானே சாப்பிட்டாங்க, இப்போ தானே குக்கரு. அப்போ அந்த வடிக்கிற சாதம் அரிசி அந்த கொதிக்கிற இதில் அரிசி கொதிக்கும் இல்லையா, சாதமாக மாறும் இல்லையா, வேகணும். இதில் ஒரு குளிகை அதை அந்த ரசமணி எடுத்து உள்ளே போட்டாச்சு அப்படின்னா அந்த சாதம் எவ்வளவு நேரம் கொதிச்சாலும் சாதம் வேகாது.
வேகவே வேகாது. அப்படியே அந்த அரிசி அரிசியாகவே தான் இருக்கும். நீங்கள் 2 மணி நேரம் 4 மணி நேரம் பண்ணாலும் அப்படி தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் அந்த குறிப்புகள் சொல்லுது. இத்தனை விஷயங்கள் செய்யலாம், அதை வச்சு சித்து விளையாட்டுகள் விளையாடலான்ற அளவுக்குலாம் சொல்கிறாங்க. சரி, இப்போ இதோடைய பெருமைகள்லாம் இது மாதிரி நிறைய போய்கிட்டே இருக்கும், இருக்கட்டும். இப்போ நமக்கு அது என்ன பயன்பாடு? அவ்வளோ பவர் உள்ள அளவுக்கு இப்போ ரசமணிகள் கிடையாது. அந்த அளவுக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஆனாலும் இன்றைக்கும் செய்கிறாங்க. நிறைய சில மகான்கள் இருக்காங்க, சில வல்லுநர்கள் இதை செய்யக்கூடிய இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்காங்க. அதெல்லாம் இருந்தாலும் ரசமணி இப்போ பொதுவாகவே பல இடங்கள் இருக்குது, நம்மகிட்டையும் இருக்குது. நம்ம கோயில்லையும் அதை வந்து விற்பனைக்கு வச்சுருக்கிறோம், ரொம்ப குறைஞ்ச விலையில். ஓரளவுக்கு அவ்வளோ பவர்லாம் இருக்காது. ஏன்னா இந்த ரசத்தை கட்டி அதை நம்ம வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னா இருக்கிறதுலே கம்மியான சில பலன்கள் இருக்குது. அந்த பலன்லாம் இப்போ இன்னைக்கு உண்டான ரசமணிக்கு உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு கட்டுறாங்க, அதை மூலிகையும் கொஞ்சம் கெமிக்கலும் போட்டு கட்டி நிப்பாட்டிடுறாங்க. அப்படி கட்டிட்டாலுமே அந்த ரசத்துக்கு அத்தனை சக்திகள் வருது இயற்கையாகவே. நான் சொல்கிறது அதாவது எப்பேற்பட்ட திருஷ்டிகளாக இருந்தாலும் அந்த அந்த திருஷ்டியை வந்து அண்ட விடாமல் தடுக்கிற சக்தி உண்டு. எதுக்கு? இந்த ரசமணிக்கு. அப்போல்லாம் அந்த வீட்டுக்கு வாசக்கால் பண்ணுவாங்களே, அந்த வாசக்காலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பஞ்சலோகம், நவரத்னங்கள், அப்புறம் வந்து தங்கம் வெள்ளிலாம் வைப்பாங்க. பாதரசத்தையும் ஊற்றி வைப்பாங்க. அதே மாதிரி விக்கிரக பிரதிஷ்டை, கோயிலுங்களில் விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணுற இடத்துல ஒரு சில இடங்கள்ல பாதரசத்தை ஊற்றுற பழக்கம் இன்றைக்கும் இருக்குது. அதை வச்சு தான் அந்த சிலையை ஆதாரப்பீடத்தில் வச்சுட்டு சிலையை மேலே வச்சு பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மணி உங்களுக்கு வேணும் அப்படின்னா அது பயன்பாடுன்றது இதுதான். திருஷ்டி எப்பேற்பட்ட திருஷ்டியாக இருந்தாலும் அது போயிடும். ஒரு அமானுஷ்ய சக்திகள்னு சொல்கிறாங்க இல்லையா, குட்டி குட்டி பெரிய அமானுஷ்ய சக்தி விட்டுடுவோம். சின்ன சின்ன அமானுஷ்ய சக்திகள் இருக்கு இல்லையா, அந்த அமானுஷ்ய சக்திகளையும் விலக்கி கொடுக்கும் அது. சில பேருக்கு எப்படி தெரியுமா, தூங்குனாங்கன்னா யாரோ அழுத்துற மாதிரி இருக்கும். அது யாரோ வாங்க, அவங்களால கையும் காலும் தூக்க முடியாது. இது பெரிய வளர்ந்தும் கூட அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் இந்த ரசமணியை போட்டுக்கிட்டோம்னா அந்த அழுத்துதல் இருக்காது அப்படின்னுவாங்க. அந்த இப்போ நம்ம சொல்லக்கூடிய இப்போ கமர்ஷியலாக இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கிற ரசமணியை பற்றி பேசுகிறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்கிற அளவுக்கு ரசமணிகள் இப்போ யாரும் செய்யறதில்ல. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ரசமணியே கூட சரி, இந்த சின்ன சின்ன வேலைகளை செய்கிற அளவுக்கு கூட தான் அதுக்கு பவர். நீங்கள் வாங்கினா கூட அது ஓரளவுக்கு குவாலிட்டியாக இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரசமணியை கட்டிடுவாங்க. அந்த ரசம் வந்து கட்டி இப்படி ஒரு மத்தளம் மாதிரி சின்ன மணி மாதிரி இருக்கும், இல்லை மத்தளம் மாதிரி இந்த மிருதங்கம் மாதிரி குட்டியாக அந்த டிசைன்லேயும் இருக்கும், உருட்டையாகவும் இருக்கும். இந்த ரகத்தில் தான் செய்வாங்க. அது அப்படியே திக்காக நிற்கும். இதில் ஒரு துளி பாதரசத்தை வச்சிங்க அப்படின்னா அப்படியே இழுத்துக்கும் அது. இப்போ மேக்னெட் எப்படி இழுக்குது இந்த இரும்பு தூகல்லாம், அது மாதிரி அந்த வச்சோம்னா அப்படியே இழுத்து தனக்குள்ளேயே அப்படியே சுற்றி ரொட்டேட் பண்ணி வச்சுக்கும், அப்படியே மர்ஜ் பண்ணிக்கும். ஸோ இது ஓரளவுக்கு குவாலிட்டின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அது என்ன குவாலிட்டியாக இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன கதை அளவுக்குலாம் எதுவும் செய்யாது. இருக்கிறதுல இது கொஞ்சம் ஒரிஜினல், இப்போ லோக்கலில் கிடைக்கிறதுல இது கொஞ்சம் ஒரிஜினலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அது இந்த திருஷ்டிக்கு. அடுத்தது சின்ன சின்ன அமானுஷ்யங்கள், தூக்கத்தில் அழுத்துதுன்னு சொல்கிறோமே அது. சில பேருக்கு வந்து தூக்கத்தில் வந்து யூரின் போகிற பழக்கம் உண்டு. வளர்ந்தும் கூட குழந்தைங்களுக்கு நம்ம கணக்கில் எடுக்க முடியாது, கொஞ்சம் வளர்ந்தும் கூட வந்துடும் அது. அதை வந்து இடுப்பில் கட்டிக்கிட்டோம்னா அதை கட்டுப்படுத்துகிற சக்தி இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் அதே நேரத்தில் தோஷங்கள், குறிப்பாக பெண்களுக்கு பல ரகமான தோஷங்கள் இருக்கும், ஆண்களுக்கு சில தோஷங்கள் இருக்குன்னுவாங்க. இதை போட்டுக்கிட்டால் தோஷம் அண்டாது அப்படின்னு ரொம்ப ரொம்ப முழுசாக நம்பப்படுற ஒரு விஷயம். ஆனால் இது தங்கத்தோட சேரக்கூடாது அப்படின்னுவாங்க. தங்கமும் இதுவும் போட்டால் தங்கத்தோடைய வேல்யூ போயிடும், அதாவது அதோடைய தன்மையை இது குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. அதுதான் நிறைய பேர் பாருங்கள் ரசமணி அந்த கழுத்தோடு வச்சு கட்டியிருப்பாங்க. கோல்டு போடாதவங்க இந்த நெஞ்சு குழியோட கட்டலாம், இடுப்புலையும் கட்டிக்கலாம், அது ஒன்றுமே ஆகாது, அது பாட்டு கிடக்கும். அது இன்றைக்கும் ரசமணி புழக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. பல பேர் அதை பயன்பாட்டில் வச்சுருக்கிறாங்க. அது வாகனங்கள்லாம் அதை வச்சுக்கிட்டோம்னா விபத்துக்களை குறைக்கும், திருஷ்டியை எடுத்துடும், தேவையில்லாமல் விரயத்தை குறைக்கும். எது வாகனங்க, வண்டி, இந்த காரு, லாரி, பைக்கு இப்படிலாம் வச்சுருக்குறோம் இல்லையா, அடிக்கடி இது மாதிரி வருதுனாக்கா அதோடைய அந்த சக்திகளெல்லாம், நெகட்டிவ் சக்திகளெல்லாம் எடுத்து பாசிட்டிவ் ஆக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கும் இருக்குது. அப்போ வந்து அந்த காலத்தில் தேர்லலாம் இதை வச்சாலாம் சொல்கிறாங்க. தேர் இருக்கு இல்லையா, அந்த தேருக்கெல்லாம் இதை பயன்படுத்தினதாகவும் சொல்லப்படுறது இருக்குது. அந்த மாதிரி இன்றைக்கும் ரசமணியை நான் சொல்லக்கூடிய இந்த இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தாராளமாக நீங்கள் பயன்பாட்டில் வாசக்காலுக்கு வைக்கலாம், கல்லால் வச்சுக்கலாம், நம்ம வியாபாரம் பண்ணுற கல்லால் வச்சுக்கலாம், வாசலை கட்டி தொங்க விடலாம். குட்டியாக தான் இருக்கும் அது, இவ்வளோ தான் இருக்கும். 8லேருந்து 10 கிராம். இப்போ நம்மக்கிட்டலாம் இருக்கிறதெல்லாம் 8லேருந்து 10 கிராம் இருக்கும். விலை வந்து அது ஒன்றும் பெரிய விலையும் கிடையாது, எல்லாம் சின்ன சின்ன விலைகள் தான். ஒரு 1500, 1800, 2000 ரூபாய்க்குள்ளேயே தான் இன்றைக்கி வந்து அதோடைய விலைகள். அதாவது தோஷம் சாந்தி பண்ணி பூஜை பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி ரசமணியை வெளியிலேருந்து வாங்குறீங்க, ஆன்லைன்லேயும் கிடைக்குது, அது நிறைய இடங்கள்ல கிடைக்குது. அப்படி வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே பயன்படுத்தாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா கோமியத்தில் அதை போட்டுக்கணும். கோமியத்தில் போட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து எடுத்து பாலில் ஊற வச்சு, பாலில் இருந்து அப்புறம் பன்னீரில் போட்டு அலம்பி எடுத்து பயன்படுத்தினா தோஷம் இருக்காது. ஏன்னா பாதரசத்துக்கு தோஷம் உண்டு, அந்த தோஷம் வெளியில் எடுக்கிறதுக்காக. இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சாறு இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழத்தை வெட்டாமல், இரும்பு படாமல், அதாவது கத்தி வச்சு வெட்டாமல் உடச்சி சாறு எடுத்து அதில் ஊற வச்சு அதிலிருந்து எடுத்து நீங்கள் அலம்பி நீங்கள் பன்னீரில் போட்டு பாலில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் வந்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணுற அளவுக்கு உண்டு. ஸோ இந்த இந்த ரெண்டு தோஷத்தை, இந்த ரெண்டு ரகத்தில் நீங்கள் தோஷ நிவர்த்தி பண்ணலாம். அது வசீகரத்தை உருவாக்கணும். அதே ரசமணி வந்து எனக்கு வசீகரத்தை கொடுக்கணும், நல்லா வந்து நம்ம போகிற காரம் வர காரியம் எல்லாம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணால், மல்லிப்பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த மல்லிப்பூவை நல்லா கொஞ்சம் நிறையமா வாங்கி அதை வந்து நல்லா அரைச்சிக்கணும். நீங்கள் எதுலையாவது அம்மியில் போட்டு அரைச்சா அது வந்து ஒரு கலவை மாதிரி ஆகிடும். ஒரு இவ்வளோ அளவுக்கு வந்து இந்த மருதாணிலாம் அரைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கலவை மாதிரி ஆகிடும். அதில் என்ன பண்ணுங்கள், அந்த ரசமணியை வாங்கி அந்த குள்ளே வச்சு அப்படியே நல்லா மல்லிப்பூவை மேலே, அதாவது அரைச்ச மல்லிப்பூ நான் சொல்கிறது, கலவை மாதிரி ஆனதை. உதாரணத்துக்கு இப்போ நம்ம சாதத்தை நல்லா அடித்தோம்னா எப்படி ஆகிடும், திக்கா, அதை ஒரு மாதிரி குழ குழ. அதே மாதிரி இந்த மல்லிப்பூ எடுத்து அதுக்குள்ளே அந்த ரசமணியை வச்சு நல்லா உருட்டை பிடிச்சி வச்சுருங்க. ஒரு 5-6 நாள் காயட்டும்.
ஒரு 5-6 நாள் கழித்து அப்புறம் அந்த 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 கலவையை உடச்சி உள்ளேருந்து உடைக்கலாம் வேணாம், அது பிஞ்சிக்கும். அது மல்லிப்பூ வந்து ரொம்ப இதாகாது. அதிலிருந்து எடுத்து அதுக்கப்புறம் அதை நீங்கள் பன்னீரில் போட்டு பயன்பாட்டில் வச்சிங்கன்னா வசீகர சக்தியை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட ஒரு வசீகரத்தையும் கொடுக்கும். இதே மணி நமக்கு துஷ்ட சக்திகள், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதெல்லாம் அது சத்ருக்கள் நமக்கு நிறைய இருக்காங்க, எதிரிகளுடைய பிரச்சனை நிறைய. இந்த எதிரிகள் தொல்லை இல்லைனாலுமே நமக்கு நிம்மதியாக இருக்கலாம். அந்த மாதிரி அப்படி யோசிக்கிறீங்க, அந்த எதிரிகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா வால் மிளகுன்னு இருக்குது பாருங்கள். அந்த வால் மிளகு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் 1 2 அடிச்சிங்க. அது வந்து சாதா மிளகு கிடையாது, வால் மிளகு. நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க, கிடைக்கும். அதை 1 2 அடிச்சிக்கங்க. 1 2 அடித்து அந்த இதுக்குள்ளே, அதாவது ஒரு சின்ன டப்பாவில் அதை கொட்டி அதுக்குள்ளே உள்ளே புதஞ்சி போகிற மாதிரி இந்த வால் மிளகுக்கு தூள் பொடிக்கலாம். பவுட்ரு ஆகிடக்கூடாது வால் மிளகு. சும்மா 1 2 அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சு அதுக்குள்ளே இதை வச்சு ஒரு 3 நாள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அலம்பி பன்னீரில் போட்டு பாலில் போட்டு எடுத்து வச்சுன்னா சத்ருகள் நமக்கு எதிரிகள்லாம் இருந்தால் அந்த எதிரிகளுடைய வீரியத்தை குறைக்கிற சக்தி அந்த ரசமணிக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. வசீகரத்துக்கு இதுக்கு, வியாபாரத்துக்கு இருக்குது. அதே தான் இதே ஒரு மணி ஒன்று தான், அதான் மாவு ஒன்று தான், தோசை இட்லின்னு இப்படி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அது மாதிரி ஒரு மணியவே நம்ம எந்த முறையில் சுத்தி பண்ணுறோம், எந்த முறையில் அதை பழக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த வேலையை அது செய்து கொடுக்கும். எல்லா இடத்துலையுமே ரசமணி கிடைக்குது இப்போது. நீங்கள் பெரிய கடைங்கள்லாம் சரி, ஆன்லைனில் கிடைக்குது, நம்மக்கிட்டேயும் தேவைன்னா நம்மக்கிட்டேயும் கேட்கலாம். இப்படி எல்லா இடத்துலையுமே கிடைக்கிற ஒரு பொருள் தான். நீங்கள் வெளியில் வாங்கினா உங்களுக்கு எப்படி தேவையோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதை கோத்துங்க. கோல்டோடு சேர்க்காதீங்க. இப்போ பெண்கள் கோத்துக்கிறதா இருந்தால் திருமாங்கல்யம் கோத்துருக்காங்கன்னா அதோடு சேர்த்து கோக்கக்கூடாது. ஏன்னா கோல்டும் இதுவும் பட்டுதுன்னா தங்கத்தோடைய வீரியத்தை குறைக்கும் அப்படின்னுவாங்க. அதோடைய கலரையே மாத்திர சக்தி இருக்கிறதா இது சொல்கிறாங்க. அது அதனால் இடுப்பில் கட்டிக்கணும், இல்லை துண்டா அதில் படாத அளவு கட்டணும். இல்லை மற்ற ஆட்கள் கோல்டு போடாதவங்க யாருனாலும் பயன்படுத்திக்கலாம். இல்லையா பேக்கில் பர்ஸில் வச்சுக்கலாம். ஆனால் எப்போவுமே நம்ம கொண்டு போகிறது கொண்டு வரதாக இருக்கணும். ரெண்டாவது அதுக்கு தோஷங்கள். ஒரு வாட்டி நீங்கள் இதை எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம தீட்டாக இருக்கிறோம், பெண்களாக இருந்தால் நம்ம தீட்டாக இருக்கிறோம் வச்சுக்கலாமான்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது போட்டால் எல்லாத்தையுமே அது சரி பண்ணக்கூடிய சக்திகள் உண்டு. எதுக்குன்னா அது புராணம், அதாவது பழைய புராண கதைகள்ல இருந்தே இந்த பாதரசம் இருக்குது. அதுக்கு தான் சிவவிந்து, அதாவது சித்தர்களுடைய பாடல்களில் இருக்குதுனாலுமே புரிஞ்சிக்க வேண்டியதான் அது சிவவிந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலே வரும். அது அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த பாதரச மணி. இது முழுக்க முழுக்க சிவ அம்சம் கொண்டதுன்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் 18 சித்தர்கள் பயன்பாட்டில் வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய மகான்கள் முனிவர்கள்லாம் இதை பயன்பாட்டில் வச்சுருந்ததாகவும் பல மருந்துகள் இதை வச்சு செஞ்சதாகவும் கூட சொல்கிறாங்க. அதெல்லாம் பழக்கதைகளில் உள்ளது தான். இப்போ உள்ளதில் அந்த அளவுக்கு யாரும் அதை செய்யதில்லை. நீங்கள் நெட்டில் என்ன பண்ணுங்கள், போட்டு பாருங்கள், ரசமணி செய்வது எப்படி, இல்லை ரசமணி ரசவாதம், இதெல்லாம் போட்டிங்கனாலுமே நிறைய வீடியோஸ் வரும். அந்த சில சில பேர் இதை செய்ய தெரிஞ்சவங்களாம் அரைக்கிறது எப்படி அரைக்கிறாங்க, அது என்னென்ன கலக்கிறாங்க, ஆனால் சொல்லி தர மாட்டாங்க. 1 2 காட்டுவாங்க, 1 2 சீனை காட்டுவாங்க. அதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றதை நிறைய நீங்கள் பார்க்கலாம் நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா. அப்பேற்பட்ட சக்தி உடையது தான் இந்த ரசமணி. அது முடிஞ்ச மட்டும் உங்களுக்கு நீங்கள் கேட்டீங்க, ஏன்னா நிறைய பேர் அதை கேட்டிருந்தாங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. மெயினாக இப்போ எல்லாரும் யூஸ் பண்ணுறது கண் திருஷ்டிக்கு, வியாபார வசியத்துக்கு, சத்துரு பிரச்சனைக்கு, இது மாதிரி விஷயத்துக்கு இப்போ வந்து பொதுவாக பயன்பாட்டில் இருக்குது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிலாம் அப்படி ஆஹா ஓஹோன்றதுக்கெல்லாம் இப்போ இல்லை. ஆனாலும் சில பேர் செய்யறதா நம்ம காதில் விழுது, நம்ம கண்ணில் பார்க்கல. அப்பேற்பட்ட பலன் இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் சொல்லிட்டு இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் சொல்லிட்டேன். இது மாதிரி நீங்கள் பயன்பாட்டில் தேவைன்னா நீங்கள் எங்கேனாலும் வாங்கிக்கலாம். வாங்கி நான் சொன்ன மாதிரி பயன்பாட்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.